ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளில் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று மங்கள இந்த நன்னாளில் திருவோண நட்சத்திரத்தினுடைய அற்புதமான நாள் என் குழந்தைக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று மாலை 3:26 வரை உன் தாயானவள் எனக்கான திதி இருக்கின்றது. அதன் பிறகு சஷ்டி, அது ரீதியான ஆரம்பமாகின்றது. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அற்புதமான நாளில் இந்த வராகியானவள் உனக்கு ஒரு உண்மையை சொல்லி உன் மனதிற்கு நல்லதொரு நிலையை கொடுக்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கிறேன். உண்மை என்றால் அதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமல்லவா? சரியான நேரத்தில் அதை தெரிந்து கொள்ளாமல் விட்டால் அது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்துவிடும். சில அதிசக்தி வாய்ந்த நாட்கள் ஒரு நாளில் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்து கொடுத்துவிடும். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒரு உண்மையும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே மனதை காயப்படுத்துவதற்காகத்தான். எப்பொழுதும் நடந்து கொண்டிருப்பது போல ஒரு உணர்வு உனக்குள் ஏற்கனவே வந்துவிட்டது. ஏனென்றால் யாராலும் எந்த விதத்திலும் உனக்கு நல்லது நடந்தது போல தோன்றவில்லை. இவை எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவாக இருக்கும் என்று ஒரு நொடி நீ யோசித்து பார்த்தாயா? ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அடைய முடியாமல் நிற்பதற்கும் அதுதான் காரணம். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தது போல வேறு யாருக்குமே நடந்ததில்லை, நடந்து விடவும் கூடாது என்று நீ எண்ணுகிறாய். ஏனென்றால் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களினுடைய வலிகளும் வேதனைகளும் அங்கு அந்த அளவிற்கு உனக்கு குவிந்து கிடக்கின்றது. காலம் முழுவதும் இதை மறக்க முடியாது. நாம் எத்தனை படிகளை தாண்டினாலும் எத்தனை முன்னேற்றத்தை தாண்டி சென்றாலும் இதையெல்லாம் ஒரு நாளும் மறந்துவிட முடியாது என்கின்ற மனநிலையில் என் குழந்தை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையானது உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் சில நேரங்கள் நீ உணர முடியாமல் போய்விடுகின்றாய்.
ஏனென்றால் உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை சுற்றி உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற நல்ல விஷயங்களை மறைத்து விடுகின்றது. சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் கவலைகளை தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய். இங்கே எல்லாம் என் விதி என்று சொல்லி ஒரே வார்த்தையில் என் குழந்தை நீ முடித்துக் கொள்கிறாய். நான் சொல்ல வந்த உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே? விதி என்று எல்லாவற்றையும் நீ விடுத்து கொண்டிருக்கின்றாய். உண்மையில் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதையே நோக்கி பயணத்திற்காகத்தான் தயாராக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உணவிற்கு நல்லதை கொடுப்பதற்காக வருகின்றது. உன்னுடைய மனது நீ செய்கின்ற செயலின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை குறைவின் காரணமாகத்தான் உனக்கு தோல்வி வந்து சேர்ந்து விடுகின்றது. என் குழந்தையின் நல்லதை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த வராகியானவள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு முறை என்னை அழைத்து விட்டால் நான் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். உன்னை சுற்றி இது போன்ற தெய்வங்கள் எப்பொழுதும் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே மிகப்பெரிய கஷ்டமான விஷயமே கிடையாது. நீயோ நமக்குத்தான் இப்படி நடக்கிறது என்று அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். மற்றவர்கள் எல்லாம் தெய்வத்தின் துணை பெற்றெடுக்கவில்லை, அதனால் அவர்கள் எதையும் எதிர்கொள்ள முடியாமல் திணறுகிறார்கள். ஆனால் என் குழந்தை நீ அப்படியல்ல. நீ வாழ்க்கையில் செய்த பல நல்ல காரியத்திற்காக பலனாக இந்த வராகி என்னுடைய ஆசிர்வாதங்களை முழுமையாக அருமையாக பெற்று கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் இந்த வராகியானவள் என்னை நீ உன் இல்லத்திற்குள் வரவழைக்க நினைக்கின்றாய். உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்து விட்டுவிடன் என்னை தேடி ஓடி வருகின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த வராகியானவள் என் மூலமாக உனக்கு வாழ்க்கையில் நடக்க நல்லது நடக்கின்றது என்ற உண்மையை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் வராகி எந்த இடத்தில் இருக்கின்றாள் என்பதனை நீ நல்லபடியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டங்களிலும் பங்கெடுத்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை உனக்கென்று யாரும் இல்லை என்று நினைத்து மனம் வருந்தி வேதனைப்பட்டு கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு செயலிலுமே பின்வாங்கி விடத்தான் செய்கின்றாய். சரி, இது நாள் வரையிலும் இது உனக்கு தெரிந்தோ தெரியாமலோ இருந்தது. இப்பொழுது உன் அம்மாவை என்னை பற்றி உனக்கு தெரிந்து விட்டதல்லவா? நான் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நிறைந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் பெரிதாக தேவைப்பட போவது கிடையாது.
இனியாவது என்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். எதுவாக இருந்தாலும் சரி, அதை என்னால் சமாளிக்க முடியும் என்ற தைரியத்தோடு வராகி என் துணை இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு தானே நீ செய்ய தொடங்க வேண்டும். எல்லா நேரத்திலும் வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை நீ ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதையாவது நீ உணர வேண்டும். உண்மை என்பது உனக்கு தெய்வத்தின் துணை இருப்பது அறியாமல் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் மிகவும் கடினப்பட்டு கஷ்டப்பட்டு எதுவுமே இல்லை என்கின்ற மனநிலைக்கு இனி வந்துவிட்டாய். இனிமேலும் இப்படியே நீ தொடர்ந்து கொண்டே செல்வாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற எந்த விஷயங்களிலும் இருந்து உன்னை யாராலும் காப்பாற்றிவிட முடியாது. நமக்கு தெய்வத்தினுடைய உறுதுணை இருக்கின்றது. நமக்கு தெய்வம் எப்பொழுதும் ஒத்துழைப்பு கொடுக்கின்றது. சந்தோஷம் என்பது எப்பொழுதும் நமக்கு நிறைவு பெற்றிருக்க வேண்டிய விஷயம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இது ஒன்றே உன்னை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லக்கூடிய அதிமுக்கியமான விஷயம் கூட. எவ்வளவு பிரச்சனையாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், இதற்கு மேலும் இனி எதுவும் இல்லை என்கின்ற நிலைக்கு கூட வந்துவிட்டு போகட்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை இந்த வராகி காத்திடுவேன், உன்னை காப்பாற்ற நான் ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்கென்று இருக்கின்ற இந்த சக்தி, இந்த வராகி என்கின்ற இந்த சக்தியானது உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் ஒரு நாள் உன் கைகளில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் கொண்டு வந்து கொடுப்பேன். அது மட்டுமல்ல, உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை நான் காத்திடுவேன். நமக்கு அப்படி ஆகிவிடும், இப்படி ஆகிவிடுமோ என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு உன்னுடைய மனநிலையை நீயாகவே கெடுத்து கொள்ளாமல் எல்லாமே வராகி அம்மாவினுடைய அருளோடும் ஆசிகளோடும் நமக்கு நல்லதாகவே நடக்கும் என்று நீ நம்பினால் போதும். உன்னுடைய நம்பிக்கைக்கு மட்டும் நான் என்னை உன் அருகில் அமர வைக்கும். மற்றபடி எந்த ஒரு கஷ்டங்களோ கவலைகளோ உனக்கு எப்பொழுதும் தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் வெற்றியாக முடித்து கொடுக்க வேண்டிய பக்குவம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரப்போகின்ற நேரம், இந்த வராகியானவள் என்னுடைய ஆசைகளையும் நீ பெறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற உனக்கு இந்த முயற்சியில் இருந்து பின்வாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது. எதையும் அடைவதற்கு வயது ஒரு தடை கிடையாது என்பதனை புரிந்து கொண்டு தொடர்ந்து முன்னேறி கொண்டே இரு. உன்னுடைய வெற்றியை இந்த வராகி உறுதி செய்வதோடு மட்டுமல்லாமல் உன்னோடு நின்று உனக்கான சில விஷயங்களை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றேன். மன மகிழ்ச்சியோடு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு குழந்தையே. இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்களும் இந்த வராகி அம்மாவினுடைய அற்புதங்களும் இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் உனக்கு கிடைக்கும். எதை பற்றியும் நினைக்காமல் கவலை கொள்ளாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். நான் இருக்கின்றேன், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.